இந்து மக்கள் கட்சியின் சார்பில் தமிழகம் முழுவதும் 25,000க்கும் மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிகவும் சிறப்பாக விநாயகர் விழா நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் கோவை கிழக்கு மாவட்டம் இல்லையா, கோவை கிழக்கு மாவட்டம் பீளமேடு பகுதியை தலைமையாக கொண்டு செயல்படக்கூடிய 40க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் இன்றைக்கு விசர்ஜன ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விசர்ஜன ஊர்வலத்திலே மிக முக்கியமான தீர்மானம், இந்துக்கள் 100% வாக்களிக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் 100% வாக்களிக்கிறார்கள். கிறிஸ்தவர்களும் அவர்களுடைய மத தலைமை சர்ச்சுகளிலே சொல்வதை கேட்டு அவர்களும் 100% வாக்களிக்கிறார்கள். ஆனால் வாக்குப்பதிவு என்பதே 60-70%, அதிகபட்சமாக போனால் 75% தான் வருது. மீதி 25% வாக்களிக்காதவர்கள் இந்துக்களாக இருக்கிறார்கள். இந்துக்களுக்கு அந்த அரசியல் உணர்வு, இந்த நாட்டினுடைய தேர்தலிலே பங்கெடுத்து இந்துக்கள் முதல்ல வாக்களிக்கணும். நம்முடைய இந்துக்களுடைய இறை நம்பிக்கை, பண்பாடு, கலாச்சாரம், தேசம் இவற்றை கருத்திலே கொண்டு இதற்கு யார் நன்மை செய்வார்களோ அந்த கண்ணோட்டத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்த வாக்குக்கு பணம் கொடுத்தல், தேர்தலில் பணப்புழக்கம், இதெல்லாம் ஜனநாயகத்தை கேலிக்கூத்தாக்கி கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ஜனநாயகத்தை பணநாயகமாக மாற்றக்கூடிய இந்த வாக்குக்கு பணம் கொடுத்தல் அது வரக்கூடிய 2026 தேர்தலில் இருக்கக்கூடாது. முஸ்லீம்களுடைய ஓட்டை விலை கொடுத்து வாங்க முடியாது, வாக்குக்கு பணம் கொடுத்து வாங்க முடியாது. கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை விலை கொடுத்து வாங்க முடியாது, அவங்க மத தலைவர்கிட்ட பேசி தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனால் இந்துக்களுடைய ஓட்டை மட்டும்தான் இப்படி விலை கொடுத்து அரசியல் கட்சிகள் வாங்குகிறார்கள். சில பேர் கட்சி உணர்வில் வாக்களிக்கிறார்கள், சில பேர் ஜாதி உணர்வில் வாக்களிக்கிறார்கள், அல்லது சில பேர் ஜெயிக்கிற கட்சிக்கு வாக்களிக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. யார் நம்முடைய ஹிந்து தர்மத்திற்கு, ஹிந்து கலாச்சாரத்திற்கு, பண்பாட்டிற்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஹிந்து ஒற்றுமை விழாவாக, ஹிந்து வாக்காளர் விழிப்புணர்வு விழாவாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிலே ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு கருத்துக்களை மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்வதற்காக, குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் வெற்றி விழாவாக நாம் இந்த விழாவை கொண்டாடி இருக்கிறோம்.